நாம் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும்? வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராவார் என்பதுதான் இஸ்லாத்தின் கொள்கை. நாம் இறை தூதரை பின்பற்ற வேண்டும் என்பது அல்லாஹ் நமக்கிட்ட கட்டளை. சூரா அஹ்ஸாப் வசனம் 21. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பி அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடம் ஆழகிய முன்மாதிரி இருக்கிறது என்றும் சூரா அன்ஃபால் வசனம் 1 நீங்கள் நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அல்லாஹுவிற்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள் என்றும் அல்லாஹ் கூறுகிறான். இதுபோல் நபி அவர்களை பின்பற்றும்படி அல்லாஹ் ஏராளமான வசனங்களில் கூறுகிறான். குரானில் மனிதர்களாகிய நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் உபதேசங்களை வழங்குகிறான். உபதேசத்தை வழங்குவது எளிது, அதை பின்பற்றி நடப்பதுதான் கடினம் என்பது மிகவும் பிரபலமாக கூறப்படும் வாய்மொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரானாகவே வாழ்ந்து காட்டினார்கள். ஒருமுறை ஆயிஷா ரலி அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் எப்படி இருந்தது எனக் கேட்டபோது நபி சல் அவர்களின் குணம் குரானாகவே இருந்தது எனக் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகள்தான் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களாக சேகரிக்கப்பட்டுள்ளன. நபி அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதை சிலர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோதுமை உணவைதான் சாப்பிட்டார்கள், அப்படியென்றால் நாமும் கோதுமையை தான் சாப்பிட வேண்டுமா என்று சிலர் அறியாமையால் கேட்பதுண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் ஊரில் இருந்த வழக்கப்படி கோதுமையைச் சாப்பிட்டார்களே தவிர இறை செய்தியின் அடிப்படையில் அல்ல. அதுபோல் நபிகள் நாயகம் அவர்கள் ஒட்டகத்தின் மீது பயணம் செய்ததால் நாம் ஒட்டகத்தின் மீதுதான் பயணம் செய்ய வேண்டும், அவர்கள் அணிந்த ஆடை வகைகளைத் தான் நாமும் அணிய வேண்டும் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு உஹத் போரில் காயம் ஏற்பட்டபோது சாம்பலை பூசி இரத்தக் கசிவை நிறுத்தினார்கள். அதுபோல்தான் நாமும் செய்ய வேண்டும் என்று கூறக்கூடாது. ஏனெனில் அவை யாவும் இறைத்தூதர் என்ற அடிப்படையில் அவர்கள் செய்தவை அல்ல. அவர்கள் காலத்திலும் ஊரிலும் கிடைத்த வசதிகளுக்கேற்ப வாழ்ந்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் அமைந்தவையாகும். இவையெல்லாம் மனிதர் என்ற அடிப்படையில் அவர்கள் செய்தவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேறுபாட்டை நபிகள் நாயகம் அவர்கள் தெளிவாகவும் விளக்கியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் தொடர்பாக காட்டித் தந்த அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்து பெறப்பட்ட இறை செய்தியாகும். அவர்கள் வழியாக மட்டுமே இறை செய்தி நமக்கு கிடைத்தது.
எனவே தான் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். மார்க்க விஷயங்களில் அவர்கள் காட்டித் தராமல் அவர்களுக்குப் பின்னர் மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்பட்ட அனைத்தும் வழிகேடாகும். நபி அவர்களின் உயர்ந்த நற்குணம். மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த தூதர் எப்படிப்பட்டவர் என்பது உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த குண நலன்களைப் பற்றி குரானில் ஏராளமான இடங்களில் கூறுகிறான். சூரா கலம் வசனம் 4. நபியே, நிச்சயமாக நீங்கள் மகத்தான நற்குணமுடையவராக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் கற்றால் அவர்களுடைய மிக உயர்ந்த நற்குணங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்த இளம் வயது நபித்தோழர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கூறிய செய்தியை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நான் நபி அவர்களுக்கு 10 ஆண்டுகள் சேவகம் புரிந்தேன். மனம் வேதனைப்படும்படி என்னை பார்த்து முகம் சுழித்ததில்லை. இதை ஏன் செய்தாய் என்றோ, நீ இப்படி செய்திருக்கக் கூடாதா என்றோ அவர்கள் சொன்னதில்லை என்று அனஸ் பின் மாலிக் ரலி அவர்கள் கூறினார்கள். ஊர் மக்களிடமும் மற்றவர்களிடமும் நல்லவராக ஒருவரால் 10 வருட காலங்களுக்கு வாழ முடியும். ஆனால் தனக்கு பணிவிடை செய்யும் தன் வீட்டில் வாழ்பவருக்கு உண்மையான குணம் நிச்சயம் தெரிந்துவிடும். 10 வருடத்தில் ஒரு முறை கூட தன்னிடம் முகம் சுளித்தது இல்லை என்று அனஸ் ரலி அவர்கள் கூறும் அளவிற்கு மிகுந்த பொறுமை உடையவராகவும் மென்மையாக நடந்து கொள்பவர்களாகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கிடைப்பதற்கு முன்பும் பின்பும் அழகிய நற்குணங்கள் நிறைந்தவராகவே இருந்தார்கள். மக்காவில் உள்ள மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல் அமீன், சாதிக், அதாவது நம்பிக்கை கூறியவர், உண்மையாளர் போன்ற பட்டங்கள் சூட்டி அழைத்தனர். ஆரம்ப காலத்தில் ஏராளமான மக்கள் இஸ்லாத்தில் இணைவதற்கு நபியவர்களுடைய குணமும் காரணமாக இருந்தது. அல்லாஹ் குரானில் குறிப்பிட்டுள்ள நபிமார்களில் சிலர் அவர்களுடைய கூட்டத்தார் அவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார்கள். அதன் மூலம் அல்லாஹ் அக்கூட்டத்தார்களை வேரோடு அழித்தான் என்று நாம் படித்திருக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளாலும் தாயிப் மக்களாலும் பெரிதும் நோவினை செய்யப்பட்ட பொழுதும் அவர்கள் செய்த கொடுமைகளால் தான் நேசித்தவர்களை இழந்த சமயத்திலும் கூட அவர்களுடைய உம்மத்தினருக்கு எதிராக ஒரு முறை கூட துவா கேட்டதில்லை. மாறாக ஒவ்வொரு தொழுகையிலும் அவர்களுடைய உம்மத்தினுடைய பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்பவர்களாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.